யமனுடைய ஹூதிகளுடைய படையில இன்னைக்கு புதிதாக இரண்டு லட்சம் போர் வீரர்கள் சேர்ந்திருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே போர் தந்திரம் மிக்கவர்கள், பயிற்சி பெற்றவர்களாக காணப்படுகிறார்கள். ஒட்டுமொத்தமா நீங்க யமனுடைய ஹூதிகளுடைய இந்த இராணுவ படை கணக்கெடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் இராணுவ படை கொண்ட ஒரு மிக வலுவான ஒரு படைப்பிரிவாக ஒரு பழங்குடியினத்தை சார்ந்த மக்கள் இந்த அளவு வெகுண்டிருந்து இன்னைக்கு வந்து புரட்சி செய்யறாங்கன்னா நிச்சயமாக ஆச்சரியப்பட வைக்குது. ரெண்டாயிரத்தி பத்து பதினாலு காலகட்டங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹூதிக்கள் என்பவர்கள் ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க, பொருளாதார அளவுலையும் இராணுவ அளவுலையும். குறிப்பாக இவர்கள் இருக்கக்கூடிய இயற்கை பழக்கமே என்னன்னா, பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எங்கு சென்றாலும் சின்ன சின்ன ஆயுதங்களை கையில வச்சிருப்பாங்களாமா. அந்த அளவு போர் தந்திரம் மிக்கவர்கள். உடல் வலிமையை நீங்க பார்க்க வந்து சிக்ஸ் பேக் பெரிய ஆர்ம்ஸ்லாம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மன வலிமையும் தொழில்நுட்ப அறிவும் அல்ஹம்துலில்லாஹ் அதிக அளவில் வந்து இந்த ஹூதிக்கள் அன்சாருல்லாஹ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியும். அடுத்து ஹமாஸ் இஸ்ரேல் போர்ல போர் நிறுத்தத்திற்கான பணைய கைதிகள் பரிமாற்றத்திற்கான பல்வேறு பேச்சுவார்த்தைகள் பல மாசமா நடந்துட்டு இருக்கு. இரண்டு தினங்களுக்கு முன்னாடி கத்தார் தோஹால வந்து நடைபெற்றது. பல்வேறு அடிப்படையில் நடைபெற்றால் கூட ஹமாஸ் வைக்கக்கூடிய எந்த நிபந்தனைகளையும் முன்னிபந்தனைகளை வந்து ஏற்க தயாராக இல்லை இஸ்ரேல். குறிப்பாக கடைசியாக வந்து ஹமாஸ் வைத்த நிபந்தனை என்னன்னா, இந்த ரமலான் காலத்துல இஸ்ரேல் துருப்புக்கள் இந்த இடத்திலிருந்து வெளியேறணும், உதவிப் பொருட்கள்லாம் உள்ள வரணும், இதுதான் எங்களுக்கு அடிப்படை ஒரு விஷயமா காணப்படுது. மேலும் இங்கு எல்லா வகையான கட்டுமானங்களும் சரி செய்யப்படணும் அப்படிங்கிற பல விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போகுது. ஆனால் எவ்வளவு விஷயங்களை வந்து ஹமாஸ் அடுக்கி கொண்டு சென்றாலும் இஸ்ரேலுடைய தலைவராக இருக்கக்கூடிய நெத்தன்யாகு இதை மறுக்கிறார். நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தேதியில இஸ்ரேலுடைய வார் கேபினெட் ஒன்று கூடி நெத்தன்யாகு அறிவிச்சிட்டாரு, ரஃபாவுக்குள்ள நுழைய போறோம், அங்க இருக்கக்கூடிய மக்களை வேறு இடத்துக்கு நாங்கள் அனுப்புறதற்கான வேலையில இறங்கிட்டோம். ஸோ இனி ரஃபாவுல போர் ஆரம்பமாகிறது இன்னும் சில நாட்கள்லங்கிற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை நெத்தன்யாகு வெளியிட்டுட்டார். ஸோ இது வெளியிட்ட பின்னாடியே ஹமாஸ் தயாராயிருச்சு. ஹமாஸுடைய மூத்த தலைவர்கள்லாம் சொல்லிட்டாங்க, எந்த அடிப்படையில் போர் வந்தாலும் சரி இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தகர்ப்போம் என்ற விஷயத்த ஹமாஸ் சொல்லி ஹமாஸும் இதற்கான ஆயுதத்தில் ஈடுபட்டு இருக்குது. ரஃபாவில் இவங்க எந்த எல்லை வழியாக நுழைந்தாலும் சரி அதை தகர்ப்பதற்கான எல்லா வழிவகையும் அல்ஹம்துலில்லாஹ் ஹமாஸ் செஞ்சிட்டு இருக்கு. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நமது இராணுவம் மட்டும் போதாது, அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய இராணுவ படையும் நமக்கு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அண்டை நாடுன்னு சொல்றது எகிப்து, ஜோர்டான்னு சொல்றாரு. எகிப்துங்கிறது காசாவுடைய பகுதியில பக்கத்துல இருக்குது, ஜோர்டானுங்கிறது வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பக்கத்துல இருக்கக்கூடிய நாடு. ஸோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவ படைகள் நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு சின்ன அறிவிப்பையும் வெளியிடுறாரு. மறுபக்கம் ஈரான் இருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, ஈரான் என்ன சொல்லுதுன்னா, எவ்வளோ பெரிய சூழல் வந்தாலும் ஹிஸ்புல்லா தனித்து இயங்க வேண்டும், தனித்து களமான வேண்டும், உங்களுக்கான எதிரிகளை உங்கள் முனையில் இருந்து நீங்கள் தாக்கிக் கொண்டே இருக்க வேண்டும், ரத்தத்திற்கு ரத்தம் பழிக்கு பழி என்ற அடிப்படையில நீங்கள் செயல்பட வேண்டும் என்று ஈரான் தரப்புல இருந்து சொல்லப்படுகிறது. அதை ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லாவும் ஏற்றுக்கொள்கிறார். ஸோ அவர்களும் போருக்கான ஒரு ஆயத்தத்தில் எந்த நடவடிக்கை நடந்தாலும் நாம் தயாராக இருக்கணும்னு சொல்லிட்டு ரஃபாவுக்கான ஒரு முன்னெச்சரிக்கையில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த ரஃபாவை குறித்த செய்திகள் என்பது இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இஸ்லாமிக் ஜிஹாத், பலஸ்தீன முஜாஹிதீன் போன்ற அமைப்புகள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, உடனடியாக அல் ரசீது சாலை மற்றும் சலா அத்தீன் என்ற தெரு, இந்த அல் ரசீது தெரு, அல் சலா அத்தீன், இந்த இரண்டு தெருவில் தான் அதிகமான உணவுப் பொருட்கள் கொண்டு வரனால அங்கு இனப்படுகொலை, மாவு படுகொலை என்பது அதிகமாக நடைபெறுது. ஸோ இந்த தெருக்கள்ல இருந்து இருக்கக்கூடிய இராணுவ துருப்புக்கள்லாம் உடனடியாக வெளியேறணும். குறிப்பாக அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்க வேண்டும் என்ற பல விஷயங்களை மே கோடிஃபை பண்றாங்க. குறிப்பாக இவர்கள் மூன்று கால வரையா பிரிக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு நாள் நாற்பத்தி ரெண்டு நாள்னு சொல்லிட்டு மூன்று தவணை அடிப்படையில் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தால் தான் நாங்கள் உதவி பொருட்களை உள்ள சரியான முறையில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் இவங்க பதிவு செய்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான இஸ்லாமிக் போராளிகள் போராளி குழுக்கள் எல்லாமே வைக்கக்கூடிய டிமாண்ட் என்னன்னா, உதவி பொருட்கள் இந்த ரமலான் காலத்தில் உள்ள வந்தால் மட்டுமே இந்த மக்கள் நிம்மதியாக நோன்பு நோக்க முடியும், வாழ முடியும் என்ற அடிப்படையில் தான் சில காம்ப்ரமைஸான விஷயங்களும் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் எதற்குமே தயாரான சூழல் இல்லை அப்படிங்கிறதா இந்த செய்தியின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு யுஏஇ சவுதிக்கு மிகப்பெரிய ஒரு அளவுல ஹமாஸ் மற்றும் பல்வேறு அமைப்புகள் எச்சரிக்கை கொடுத்திருக்கு. அந்த எச்சரிக்கைக்கு பின்னாடி தனது ஸ்டாண்டியை மாற்றி அமைச்சிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த வரைபடத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த வந்து யூஏல இருக்கக்கூடிய போர்ட் ஆஃப் ஜபலி அலி, அங்கிருந்து போர்ட் ஆஃப் மினா சுலைமான் அங்கே போகுது. அங்கிருந்து பஹ்ரைனு, அங்கிருந்து ஒரு பிக்கப் ஆகுது. ஒரு மூன்று வழித்தடங்கள் கிடைக்குது. அங்கிருந்து ஒரு ரெண்டு மூணு ட்ரக்கு பிரியுது. அதில் ஒரு ட்ரக் பார்த்தீங்கன்னா குயிக் குயிக் டெலிவரி, ஷார்ட்டான ரூட் அதுதான். எங்கிருந்துன்னு கேட்டிங்கன்னா அந்த யூஏஇ பஹ்ரைன்லேருந்து நேராக குயிக் டெலிவரி ஆகி அங்கேருந்து ஹைஃபா துறைமுகத்துக்கு போகுது. அடுத்த ரூட் பார்த்தீங்கன்னா போர்ட் ஆஃப் ஜபாலி, எல்லாமே போர்ட் ஆஃப் ஜபாலிலேருந்து ரெண்டு ரூட் பிரியுது. போர்ட் ஆஃப் மினாலேருந்து ஒரு ரூட் பிரியுது. போர்ட் ஆஃப் ஜபாலிலிருந்து பிரியக்கூடிய அந்த ரெண்டு ரூட் பார்த்தீங்கன்னா ஒன்று சவுதி அரேபியா வழியாக போகுது. அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா நேராக எகிப்துக்கு போகுது. எகிப்தில் இருக்கக்கூடிய ஷஹானா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து கிளம்பி போர்ட் ஆஃப் ஷைதுக்கு போய் அங்கேருந்து இஸ்ரேலுக்குள்ளே போய் அங்கேருந்து போர்ட் ஆஃப் ஹைஃபாவுக்கு போகுது. ஸோ இந்த தரைமார்க்கமான உதவிகள் எல்லாமே இராணுவ தளவாடங்களும் போயிருக்கு, உணவுப் பொருட்களும் போயிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல தான் ஹமாஸ் போன்ற அமைப்புகள் சொல்லுது, நீங்கள் அவர்களோடு வைத்திருக்கக்கூடிய இராணுவ உறவு, ஆயுத உறவு, ஆயுத பாதுகாப்பு அடிப்படையில் எழுதப்பட்ட கையெழுத்துக்கள் எல்லாமே ஏன் முறிக்காம தயாரா இருக்கிறீங்க? நீங்கள் நினைத்தால் அதை முறித்து விட்டால் நிச்சயமாக போர் என்பது மட்டுப்படுத்தப்படும் அல்லவா அப்படிங்கிற கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க. கேள்வி எழுப்பி சொல்றாங்க, நீங்கள் காசுக்காக கமிஷனுக்காக வியாபாரம் பார்க்குறீங்களா? அப்ப கமிஷனுக்காக வியாபாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக இறைவனிடம் பதில் சொல்ல வேண்டும் என்ற பெரிய எச்சரிக்கையை இன்னைக்கு ஹமாஸ் போராளி குழுக்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை கேள்விப்பட்ட யுஏஇயுடைய தலைவராகட்டும் சவுதியுடைய தலைவர்களாகட்டும் இன்னைக்கு ஒரு முடிவை மாற்றி அமைச்சிருக்காங்க. இது சொல்லி உரைச்ச பின்னாடி கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் போர் போயிருச்சு. இந்த ரூட், இந்த வழித்தடங்கள் இருக்குல்ல, இந்த பாலம், இது எல்லாமே செயல்பட்டுட்டு தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இப்படி உங்க கேட்ட பின்னாடி முஸ்லீம் சமூகம், உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூகங்களின் அழுத்தம் காரணமாக யுஏஇ சொல்லியிருக்கு, இனிமேல் எங்களுடைய தரைப்பகுதியை பாலப்பகுதிகளை நாங்கள் திறக்க மாட்டோம், முடக்கப் போகின்றோம். நீங்கள் காசாவுக்குள்ள உதவிப் பொருட்கள் கொண்டு போனால் மட்டும்தான் நாங்கள் அதை திறப்போம், கொண்டு போகாத வரைக்கும் நாங்கள் இந்த வழித்தடங்களை தடை செய்கின்றோம் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து யுஏஇ நிற்குதுங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நாள் கழிச்சு ஒருத்தன் சாக கிடக்கக்கூடிய சமயத்தில் தண்ணி கேட்டால் அவனுக்கு மூணா நாளுன்னு நம்ம பாஷையில் சொல்லணும்னா நாற்பது வருஷ பாத்தியால முடிஞ்ச பின்னாடி தான் இவன் அவனுக்கு அவனுக்கான முன்னெடுப்பையும் முன்னெடுப்பான் போல. அந்த அளவு என்ன பண்ணிட்டு இருக்கான், ஒருத்தன் இறந்து செத்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல கூட ஒரு முன்னெடுக்காம அவனால் முடிந்த ஒரு இராணுவ நடவடிக்கையை எடுக்காமல் இன்னைக்கு அமைதியா இருக்கிறாங்க. நான் இன்னும் கூடுதல் அழுத்தமா சொல்றேன், உலகத்திலேயே இஸ்லாம் அல்லாத ஒரு நாடு மிகப்பெரிய அளவுல பொருளாதார உதவி செய்யுது அப்படின்னா உலகத்திலே இன்னைக்கு ஒரே நாடு தான் ரஷ்யா. கிட்டத்தட்ட ஐநூறு டன் மதிப்பிலான பொருட்கள், உதவி பொருட்கள் எல்லாமே இவ்வளவு நாட்களாக கொண்டு போய் இந்த ரிஸ்க்ல கொண்டு போய் ஏதோ ஒரு வகையில சேர முயற்சி செய்து கொண்டிருக்குது. அப்ப ரஷ்யாட்டு இருக்கக்கூடிய பொறுப்பு கூட இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள்கிட்ட இல்லை, அரபு நாடுகள்கிட்ட இல்லைங்கும் போது நிச்சயமாக தலைகுனியக்கூடிய சூழல்ல இருக்குது. அமைப்புகளாகட்டும் அல்லது பல்வேறு ஜமாத் போன்ற அமைப்புகளாகட்டும் பொது பிரச்சனை ஒன்று சேராத வரை முஸ்லீம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி தான் வக்தசிமு ஃபி ஹப்லில்லாஹி ஜமீஅ வலா தஃபர்ரக், ஒற்றுமை என்னும் கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த ஒரு ஆயத்து போதும் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளாகட்டும் அல்லது லோக்கலில் இருக்கக்கூடிய ஜமாத்துகளாகட்டும் இவர்கள் எல்லாமே பொதுவான முஸ்லீம் பிரச்சனையில நாம் முஸ்லீம்கள், நாம் இறைவனை வணங்கக்கூடிய கூடியவர்கள், நமது தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நமது வேதம் ஒன்று, நமது கிப்லா ஒன்று என்ற அடிப்படையில் ஒன்று சேர்ந்தால் அந்த பிரச்சனையை ஈஸியா ஈஸியான இலகுவான முறையில் சரி செய்ய முடியும். ஆனா சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய நாடுகள், இதில் லோக்கலில் இருக்கக்கூடிய ஜமாத்துகள் தலையெழுத்து என்னன்னா இதுல ஒன்று சேருவதே கிடையாது. இன்னைக்கு அந்த சூழல் தான். இன்னைக்கு அல் அக்ஸாவை மீட்பது யாருடைய கடமை? ஈரானுடைய கடமையா அல்லது வேறு இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய கடமையா? கிடையாது. ஒட்டுமொத்த உலக முஸ்லீம்கள், முஸ்லீம் தலைமை தலைவர்களுடைய கடமை அல் அக்ஸாவை மீட்க வேண்டும், அல் அக்ஸாவை நிலைநாட்ட வேண்டும் என்ற விஷயம். காரணம், ஓர் இறைவனை நம்பிய எல்லாருக்கும் கட்டாய கடமை. ஆனா இன்னைக்கு வெறும் ஈரான் மட்டும் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட்டை வச்சு போராடிட்டு இருக்குது. எவ்வளோ பெரிய கேவலம்! நிச்சயமாக இதை நாம் களைய களையெடுக்க கடமைப்பட்டிருக்கணும். அடுத்து கத்தார் மீதான ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை இன்னைக்கு அமெரிக்கா வெளியிட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சிரியால மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டுச்சு. ஆசிடு மற்றும் கெமிக்கல் எல்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய பஷார் அல் அசத் வந்து அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மேலேயே பயன்படுத்தி கொலை செய்தார். அதுவும் ஒரு சின்ன இட இன இனப்படுகொலையாட்ட காணப்பட்டுச்சு அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. ஆனால் அதற்கான விசாரணை போயிட்டு இருக்குது, இன்னும் அது நிரூபிக்கப்படலை. ஆனால் அந்த சமயத்துல சில இஸ்லாமிய நாடுகள் வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய இந்த பஷார் அல் அசத்திற்கு எதிராக ஐஎஸ்ஐஎஸ்ஐ பயன்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு அமெரிக்கா பரப்பி கொண்டிருக்கிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக இன்னும் நிரூபிக்கப்படலை. அவர்கள் எந்த அளவு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கியூஎன்பி அதாவது கத்தார் நேஷனல் பேங்க், அதே மாதிரி ஓசி என்று சொல்லக்கூடிய கத்தார் அறக்கட்டளை, இங்கிருந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பில்லியன் டாலர் மதிப்பிலான தொகை எல்லாமே ஐஎஸ்ஐஎஸ்க்கு கைமாறி இருக்குது. ஐஎஸ்ஐஎஸ்க்கு கைமாத்தி குறிப்பாக இரண்டு மூன்று பத்திரிகையாளர்கள், ஸ்டீவன் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்கள் கூட கத்தாரும் சவுதி அரேபியாவும் துருக்கியும் ஒன்று சேர்ந்து இந்த படுகொலையெல்லாம் செஞ்சிருக்குது. அப்ப ஐஎஸ்ஐஎஸ்ஐ பல்வேறு நிதியை கொடுத்து வளர்த்து விடுவது இந்த இஸ்லாமிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வந்து நீங்க அமெரிக்கா வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. எந்த அளவு அதிகாரப்பூர்வமான செய்தின்னு தெரியல. ஏன்னா ஐஎஸ்ஐஎஸ்ஐ உருவாக்கி நிதி கொடுத்து இது போன்ற தீவிரவாத செயலில் ஈடுபட வைக்கிறதே இஸ்லாமிய நாடுகள் அமெரிக்கா சொல்லுது. ஆனால் அமெரிக்காவுடைய கைக்கூலிகளாக தான் ஐஎஸ்ஐஎஸ் இருக்கிறாங்க. காரணம், சிரியா கவர்மெண்ட்டை தொடர்ந்து அச்சுறுத்து அச்சுறுத்துவது, ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் அமைப்புகளை என்ன சொல்றது ஒரு கலகத்தில் ஏற்படுத்துவதுன்னு சொல்லிட்டு குறிப்பாக இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் பல முனையில இதை தடுக்க, மட்டுப்படுத்த, திசை மாற்ற முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இவர்கள் யாரோடு சேர்ந்து வேலை செய்யறாங்கன்னா ஐஎஸ்ஐஎஸ் பிளஸ் மொசாத், இந்த இரண்டு நபர்களும் ஒன்றா சேர்ந்து தான் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது ஈரான் தரவுகளுடைய விஷயத்துல இருந்து நம்மளால இங்கே படிக்க முடியுது. அப்போ நிச்சயமாக அமெரிக்கா இந்த போர்ல குறிப்பாக இஸ்லாமிய நாடுகளை ஒரு ட்விஸ்ட் பண்ணி வேறு ஒரு திசையை நோக்கி நகர்த்துவதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கு நம்மளால பார்க்க முடியுது. அதே வேளையில பஷார் அல் அசத் மேல முழுமையா தவறு இருக்கா அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷனும் போயிட்டு தான் இருக்கு தவிர இன்னும் நிரூபிக்கப்படலை. அதனால கத்தாரும் இந்த துருக்கியும் சேர்ந்து இந்த அசார் அல் பசத்துக்கு எதிராக சதி செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறது நிச்சயமாக கேள்விக்குள்ளான விஷயம் தான். வரக்கூடிய நாட்களில் அது நமக்கு தெரிய வரும். அடுத்து ஈரான் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு உதவி செய்யறதுனால ஜி செவன் நாடுகள் எல்லாமே கடுமையான முறையில் ஈரான் எச்சரிக்கை செஞ்சிருக்கு. நீங்கள் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சில ஆபத்துகள் ஏற்படும் சொல்லிட்டு ஜி செவன் நாடுகள் எல்லாமே இன்னைக்கு முடிவு செஞ்சு ஈரான் எச்சரிக்கக்கூடிய சூழல் இருக்கு. ஆனா ஈரான் எதற்குமே அஞ்சாமல் தனது தொழில்நுட்பத்தை வளர்த்து கொண்டு ரஷ்யாவுக்கு உதவி செய்து கொண்டு அதே நேரத்தில் ரஷ்யாவிலிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகளை பயன்படுத்தி ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கு ராணுவ தளவாடங்கள் எல்லாத்தையும் கொடுத்து இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய விடுதலை மற்றும் அமே மத்திய கிழக்கில் இந்த அமெரிக்காவுடைய நாட்டாமை தன்மையை விளக்க வேண்டும் என்ற விஷயங்கள் ஆகட்டும், புதிய உலக உலகு என்ற விஷயத்தில் பல்வேறு மாற்றங்கள் செய்ய வேண்டும், அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சீனா மற்றும் ரஷ்யாவோடு டையப்பில் நல்ல உறவுல இருக்கோம் அப்படிங்கிற விஷயங்கள் ஆகட்டும் என்ற பல விஷயங்கள் இன்னைக்கு ஈரான் தரமாக செஞ்சுட்டு இருக்கு. நிச்சயமாக இந்த போரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோ அப்படின்னு நான் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா ஈரானை மட்டும்தான் சொல்ல முடியும். காரணம், ஈரான் மட்டும்தான் ஆண்மையுள்ள திராணியுள்ள அறிவுபூர்வமாக செயல்படக்கூடிய ஒரு நாடாக இன்னைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.